சாமி, புரட்டாசி மாத பலன்கள் சொல்லுங்க சாமி நம்ம உறவுகளுக்கு.
இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடைபிடித்து நீங்க எல்லோரும் வாழ்க்கையில் வளமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதுல என்ன சிறப்புன்னா, இந்த மாதம் ஏகாதசியிலையும் ஆரம்பித்து ஏகாதசியிலையும் இந்த மாதம் நிறைவு பெறுகிறது.
ம்.
இந்த நவராத்திரியில பெருமாள் கோயிலுக்கு போய் 2025 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி மாகாளயபட்ச அமாவாசை. மாகாளயபட்ச அமாவாசை மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசை. உங்க வீட்டுல ஏற்கனவே பரசுராம கஷேத்திரத்துல போய் திதி கொடுத்துருக்கேன், நான் வந்து இந்த மாகாளய அமாவாசைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால சஷ்டி விரதம் மிக சிறப்பான ஒரு விரதம். எல்லா தெய்வமுமே கையில் ஆயுதம் வைத்திருக்கிறது. அது எதிரிகளை அழிப்பதற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு தந்தையானவர் காமராஜர் ஐயா அவர்கள், வழிகாட்டியவர். அவருடைய நினைவு தினமும் காந்தி ஜெயந்தியும் ஒன்று. 4/10 புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பௌர்ணமிக்கே எல்லாரும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்காம மற்ற சிவன் கோயிலுக்கும் போங்க. எங்கு வழிபட்டாலும் சிவபெருமான் ஒருவரே. புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் தேய்பிறை தசமி. ஸோ தேய்பிறை தசமி அன்னைக்கு நீங்க
சுகமே சொல்வ சாமி.
சுகமே சொல்க சாமி.
சாமி, புரட்டாசி மாத பலன்கள் சொல்லுங்க சாமி நம்ம உறவுகளுக்கு.
எல்லா மாத tamil மாத பலன்களும் நம்ம சொல்றோம். இதை மாத பலன்கள் அப்படிங்கிறத விட அந்த மாதத்துடைய சிறப்பு நாட்கள் அன்று நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி 17/9 அன்னைக்கு ஆரம்பிக்குது. புதன்கிழமை ஏகாதசியிலேயே ஆரம்பிக்குது.
ம்.
புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம் அப்படின்னாலும் ஏகாதசியிலேயே புரட்டாசி 1 ஆரம்பிக்கிறது. அது ரொம்ப அருமையான ஒரு மாதம். மாகாளயபட்ச ஏகாதசியில் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது விஷயம் சாமி. மாகாளய பட்சத்துக்கு திதி கொடுப்பவர்கள் தொடர்ந்து இந்த திதியை கொடுக்கலாம். ஏன்னா மாகாளயபட்ச அமாவாசை புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தான் மாகாளயபட்ச அமாவாசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து Ekadashi தான் புரட்டாசியிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ புரட்டாசி அதுக்கப்புறம் 5ஆம் தேதியே அமாவாசை வந்து விடுகிறது. வெள்ளிக்கிழமை 19/9/2025 புரட்டாசி 3ஆம் தேதி பிரதோஷம். வெள்ளிக்கிழமை பிரதோஷம். இதுக்கு வந்து சுக்கிரவார பிரதோஷம்னு பேர். வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வர்றது சிறப்பு. வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு வழக்கம் போல் நம்ம கோமடத்தில் கோபூஜை நடைபெறும். மாலையில் பிரதோஷம் நடைபெறும். இந்த பிரதோஷத்துக்கு போகிறவங்க தேவைப்பட்டால் நம்ம கோமடத்தில் வந்து பால் வாங்கிக்கலாம். சிவபெருமானுக்கு தண்ணீர் கலக்காத நல்ல நாட்டு மாட்டு பால் வாங்கிட்டு போய் பிரதோஷத்துக்கு பயன்படுத்தலாம். பிரதோஷத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, palangal வாங்கி கொடுங்க, வில்வம் வாங்கி கொடுங்க.
கருங்கோவலை மலர் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை வாங்கி கொடுங்கள். அதே போல் வீட்டில இருந்து ஏதேனும் ஏதாவது சின்னதாக உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு போய் 10 பேருக்கு தானமாக கொடுங்க. ஒரு கொண்டக்கடலையோ ஒரு சுண்டல் இல்லை ஒரு கொள்ளு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வேக வைத்து தாளித்து எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இறைவன் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். சனிக்கிழமை 20/9 அன்னைக்கு 4ஆம் தேதி புரட்டாசி 4ஆம் தேதி மாத சிவராத்திரி. ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி மாகாளயபட்ச அமாவாசை. மாகாளயபட்ச அமாவாசை மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசை. எந்த மாதத்தில் யார் திதி கொடுக்கலனாலும், இல்லை திதி கொடுக்கவே முடியல, என் முன்னோர்களுக்கு என்னால் உணவளிக்க முடியல அப்படின்னாலும் அன்னைக்கு வந்து பரசுராமர் கஷேத்திரத்தில் உணவளிப்பது மிக மிக சிறப்பு. பரசுராமர் கஷேத்திரத்துக்கு வர்றவங்க வாங்க, உங்களுக்கு சிறப்பாக அங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணி வைக்கிறோம். அதே போல் உங்கள் வீட்டில் ஏற்கனவே பரசுராமர் கஷேத்திரத்தில் போய் திதி கொடுத்துருக்கேன், நான் வந்து இந்த மாகாளி அமாவாசைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு படையல் போட்டு ஒரு சைவமாக படையல் போடணும். ஒரு வேட்டி ஒரு துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்து பிறருக்கு தானமாக கொடுப்பது. மாகாளயபட்ச அமாவாசைங்கிறதுனால உங்களால் இயன்றவருக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்யலாம். உங்களால் வந்து 10 பேர்த்துக்கு முடியும்னா 10 பேர், 50 பேர்த்துக்கு முடியுதுன்னா 50 பேர்த்துக்கு வந்து நீங்கள் அன்னதானம் தண்ணீருடன் சேர்த்து செய்யலாம். 22/9 திங்கட்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் நவராத்திரி ஆரம்பம். இந்த கொலு வைக்கிறவங்க அதில் இருந்து கொலு கடைப்பிடிப்பவர்கள் எல்லாரும் அதில் கடைப்பிடிக்கலாம். நவராத்திரி ஆரம்பமாகிறது. இந்த நவராத்திரிகளில் ராப்பத்து பகல் பத்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். பெருமாள் கோயில் எல்லாருமே ஏதாவது ஒரு விசேஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நவராத்திரியில் பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே கொலு வைத்திருப்பதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். 25/9 9ஆம் நாள் புரட்டாசி 9ஆம் நாள் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி வருகிறது. அன்னைக்கு வந்து இனிய பாடகர் நம்மை விட்டு மறந்த ஐயா எஸ்பிபி அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு நம்ம எல்லோருடைய நெஞ்சங்களிலும் நீங்காது இடம் பிடித்த திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நம்ம bhakthi infinity சார்பாக நம்ம ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். ஐயாவுடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவருடைய நினைவு நாளை தமிழகம் என்னைக்குமே மறக்கவே மறக்காது. 26/9 புரட்டாசி மாதம் 10ஆம் நாள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவருடைய நினைவு தினம். 27/9 புரட்டாசி 11ஆம் நாள் நடிகர் நாகேஷ் அவருடைய பிறந்த தினம். இதெல்லாம் வந்து புரட்டாசி மாத பலன்களை சொல்கிற காரணம் என்ன, இவங்கெல்லாம் வந்து நம்மோட நீக்கமற நிறைந்தவர்கள், பலரை சிரிக்க வைத்தவர். அவருடைய நாகேஷ் அவர்களை என்னைக்கும் நம்ம மறக்க மாட்டோம். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர். ஞாயிற்றுக்கிழமை 28/9 12ஆம் நாள் புரட்டாசி 12 sasti திதி, வளர்பிறை sasti திதி வருகிறது.
ஸோ வளர்பிறை sasti எம்பெருமான் murugan ஐ போய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மேக்ஸிமம் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. நம்முடைய அன்பர்கள் அனைவரும் sasti அன்னைக்கு முருகப்பெருமானை போய் பார்த்து சிக்கனை பிடித்து அந்த சிங்கார வேலவன்ட்ட என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்கலாம். sasti விரதம் இருப்பவர்கள் sasti விரதம் இருக்கலாம். அதே போல சஷ்டிக்கு தன்னை வருத்தி கொண்டு விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால sasti விரதம் மிக சிறப்பான ஒரு விரதம். செவ்வாய்க்கிழமை 30/9 அன்னைக்கு அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நல்ல காரியங்கள் செய்வது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம். அன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் அன்னைக்கு 30/9 அன்னைக்கு
ம் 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 பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சாமி.
நெஞ்சார்ந்த நன்றி. 30/9 அஷ்டமியிலேயே இந்த பிறந்தநாள் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி. புதன்கிழமை 1/10 15ஆம் தேதி புரட்டாசி 15ஆம் தேதி வளர்பிறை நவமி இருக்கிறது. அன்னைக்கு தான் சரஸ்வதி பூஜை. எப்பவுமே நவமி திதியில தான் இந்த சரஸ்வதி பூஜை வரும், ஆயுத பூஜை வரும். அன்னைக்கு சரஸ்வதி பூஜை. ஸோ எல்லோரும் தன்னுடைய கல்விக்கு மரியாதை கொடுத்து அன்னைக்கு சரஸ்வதிக்கு மரியாதை கொடுத்து சரஸ்வதியை வணங்குவது. அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்கூலில் நோட் புக்கெலாம் எடுத்து வச்சு அதுக்கு பட்டை போட்டு மஞ்சள் வச்சு அதை அவ்வளவு நேர்த்தியாக அன்னைக்கு வணங்கிட்டு இருந்தோம். இந்த கணக்கு நோட்டெல்லாம் வச்சு கணக்கு புத்தகங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. இறைவனிடம் சமர்ப்பியுங்கள் உங்களுடைய லாப நஷ்ட கணக்கை. இப்போ நீங்கள் வந்து நஷ்டமே ஆயிட்டு இருந்தீங்கன்னா கூட கணக்கு எழுதுங்க, என்ன ஆகுது உங்களுக்கு வந்து பற்றாக்குறை வருகிறது, இல்லை ரொம்ப லாபம் வருகிறது, எதுவாக இருந்தாலும் ஒரு பேப்பர் போட்டு ஒரு நோட் போட்டு எழுதுங்க. அதை எழுதி இறைவனிடம் சமர்ப்பியுங்கள். எப்போ இதாப்பா என்னோட கணக்கு, நீ கொஞ்சம் பார்த்துங்க, கொஞ்சம் பார்த்து இதான் கொஞ்சம் நம்மளை முன்னேற்றி விடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தினசரி கணக்கு எழுதுபவர்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க சார். நான்லாம் வந்து தினசரி கடைபிடிக்கிறேன். அந்த மாதிரி எழுதி வைப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். 2/10 அன்னைக்கு வளர்பிறை தசமி, அதைத்தான் நாம் விஜயதசமியாக நாம் வணங்குறோம். ஸோ விஜயதசமி நாட்களில் நம்முடைய ஆயுதங்களுக்கு பூஜை இடுவது. அன்னைக்கெல்லாம் போருக்கு போனவங்க போருக்கு போயிட்டு வந்த ஆயுதங்களுக்கு பூஜை போட்டு அந்த ஆயுதமும் நம்மோடு ஒன்று அப்படிங்கிறது விஷயம். ஏன்னா நம்முடைய தெய்வங்கள் எல்லாமே ஆயுதம் தாங்கிய தெய்வங்கள். murugan கையில வேல் வைத்திருக்கிறார். அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம வேல் வைத்து தான் போரை எதிர்கொண்டோம். எல்லா தெய்வமுமே கையில் ஆயுதம் வைத்திருக்கிறது. அது எதிரிகளை அழிப்பதற்கு மட்டுமல்ல, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, பயிர்களை அறுத்தெடுப்பதற்கு, நீங்க எதுக்குனாலும் ஒரு வெங்காயம் வெட்டுறதுனா கூட ஒரு கத்தி வேணும். அதனால ஆயுதங்களுக்கு பூஜை இடுவது மிக மிக சிறப்பு. அன்னைக்கு வந்து காந்தி மகான் அவருடைய பிறந்த தினமும் அன்றே, லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய நினைவு தினமும் அன்றே, தமிழகத்தின் தந்தையர் திரு ஐயா காமராஜர் அவருடைய நினைவு தினமும் அன்றே. தமிழகத்திற்கு தந்தையானவர் காமராஜர் ஐயா அவர்கள், வழிகாட்டியவர், அவருடைய நினைவு தினமும் காந்தி ஜெயந்தியும் ஒன்று. அதனால காந்தியை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். லால் பகதூர் சாஸ்திரியை பற்றி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஐயா தந்தை காமராஜர் அவர்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 3/10 புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் அன்னைக்கு வந்து Ekadashi, வளர்பிறை Ekadashi. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அருமையான ஒரு Ekadashi தினம். பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு செய்வது, ஆண்டாள் நாச்சியார் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சனிக்கிழமை 4/10 புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். அன்னைக்கு சனி மகா பிரதோஷம் வருகிறது. எம்பெருமானுக்கு போய் நல்லபடியா அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து என்ன வேண்டுமோ பிற தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். பிரதோஷ வழிபாடை சிறப்பாக செய்யுங்கள். 6/10 புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் அன்னைக்கு வந்து பௌர்ணமி, கிரிவலம் வர்றதுக்கு உகந்த நாள். புரட்டாசி மாதம் வரக்கூடிய அருமையான பௌர்ணமி அன்னைக்கு வந்து காலையில் 11:43 ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் 9:50 வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. பௌர்ணமியில் கிரிவலம் வாங்க, குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமிக்கே எல்லாரும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்காம மற்ற சிவன் கோயிலுக்கும் போங்க. ஏன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எப்படி நம்ம போய் திருப்பதி ஆக்குபை பண்ணோமோ அந்த மாதிரி அங்கேருந்து வந்து எல்லாரும் எம்பெருமான் ஆக்குபை பண்ணிட்டாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது. இப்போ அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், வேற வேற சிவன் கோயில் போங்க. நிறைய கிரிவலம் வரக்கூடிய கோயில்கள் இருக்கிறது. அந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். எங்கு வழிபட்டாலும் சிவபெருமான் ஒருவரே. வெள்ளிக்கிழமை 10/10 சங்கடகர சதுர்த்தி. அன்னைக்கு கிருத்திகையுடன் கூடிய சங்கடகர சதுர்த்தி. அதனால கிருத்திகை வழிபாடு செய்யறவங்க காலையில தம்பி, சாயந்தரம் அண்ணன், அப்படி ரெண்டு ஷெட்யூலா பிரிச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் இவர்கள் தான் இன்று உலகத்தையே ஆள்கிறார்கள். அண்ணன் தம்பி இருவரையும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிருத்திகை வருது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை கோபூஜையில் கலந்துங்க மதியானம். அன்னைக்கு கிருத்திகை, எல்லா கோயிலையும் கோபூஜை நடக்கும். கிருத்திகைக்கு murugan உக்கு அபிஷேகம் நடக்கும். போய் நல்லபடியாக அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. 4 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. பௌர்ணமி தினம், கிருத்திகை தினம், Ekadashi தினங்களில் 10 பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. தண்ணீர் பாட்டிலுடன். 11/10 புரட்டாசி மாதம் 25ஆம் நாள் வேதிபாதம் நாமயோகம். மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய வேதிபாதம் நாமயோகம். அந்த அன்னைக்கு அன்னதானம் செய்வது. ஒருத்தருக்கு அன்னதானம் செய்தால் 10 பேருக்கு அன்னதானம் செய்த ஒரு பலன் கிடைக்கும். அந்த அன்னைக்கு கட்டாயம் அன்னதானம் செய்ய வேண்டும். 12 வேதிபாதத்துக்கு அன்னதானம் செய்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதே போல ஞாயிற்றுக்கிழமை 12/10/26 புரட்டாசி மாதம் 26ஆம் நாள் தேய்பிறை sasti வரியான் நாமயோகத்துடன் கூடி வருகிறது. ஸோ தேய்பிறை சஷ்டிக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி விரதம் இருங்க. அந்த அன்னைக்கு வரியான் நாமயோகம் வர்றதுனால அன்னைக்கு ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு, தண்ணீர் பாட்டில் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா மிகப்பெரிய வளம். வேதிபாதம் வரியான் tamil மாதம் முதல் நாள், அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள் எல்லாம் அன்னதானம் செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை வளமாக போயிட்டே இருக்கும். அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கேட்டு கடந்து போறதை விட ஒருத்தருக்கு முடியும்னா ஒருத்தருக்கு, 2 பேர்த்துக்கு முடியும்னா 2 பேர்த்துக்கு, சின்ன சின்னதா சிறுதுளி பெருவெள்ளம், சின்ன சின்னதா ஆரம்பிங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை 14/10 புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் நவமி, தேய்பிறை நவமி திதி. ராமர் வழிபாடு செய்வது, அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. புதன்கிழமை 13/10 புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் தேய்பிறை தசமி. ஸோ தேய்பிறை தசமி அன்னைக்கு நீங்கள் போய் அம்பாள் வழிபாடு செய்வது, வெற்றிக்காக போராடுவது, துர்கா தேவியை வழிபாடு செய்வது, துர்க்கையம்மன் வழிபாடு செய்வதெல்லாம் மிக மிக சிறப்பு. 17/10 Ekadashi அன்றோடு நிறைவு பெறுகிறது. இதில் என்ன சிறப்புன்னா, இந்த மாதம் ஏகாதசியிலையும் ஆரம்பித்து ஏகாதசியிலையும் இந்த மாதம் நிறைவு பெறுகிறது.
ம் ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நான் எந்த மாதத்தையும் இந்த மாதிரி பார்த்ததில்லை. ஒரு திதியில் ஆரம்பித்து புரட்டாசி மாதம் Ekadashi மிக சிறப்பு. Ekadashi புதன்கிழமையில் ஆரம்பிக்கிறது. அப்படியே வந்து இங்கே வெள்ளிக்கிழமை ஏகாதசியில் புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் நிறைவு பெறுகிறது. ஒரு மிக மிக சிறப்பு. இந்த மாதம் நிறைய நல்ல விசேஷங்கள்லாம் உள்ளடக்கிய மாதம். ஏன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இதில் வருது, விஜயதசமி வருகிறது. அதே போல் புரட்டாசி மாதமே என்டையராக இறைவனுக்கு உட்பட்ட மாதம். புரட்டாசி மாதங்களில் காலையில் விரதம் இருப்பது, காலையில் போய் சாப்பிடாம எம்பெருமானை போய் ரங்கநாதரை வழிபட்டுட்டு, மாமனையும் அத்தையும் வழிபட்டுட்டு வந்து அதன் பிறகு நீங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடைபிடித்து நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் வளமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
நம்ம உறவுகள் இதை குறிச்சு வச்சுக்கிட்டு அதன் மூலியமா அவங்க பயனடைவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
அனைவருக்கும் சுகமே சொல்க சாமி.